இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பச்சை பயிறு பணியாரம் தாங்க. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப் பச்சை பயிறு, அரை கப் உளுந்து. நான் இது கூட பருப்பு சேர்த்துருக்கேங்க. நீங்கள் வேணுன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். பருப்பு ஒரு கைப்பிடி சேர்த்துட்டு நான் ஒரு நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஊறிடுச்சு, பார்க்கும்போது தெரியுது பார்த்தீங்களா. இது மறுபடியும் நல்லா தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு நான் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இது கூட நான் வந்து தேங்காயும் சேர்த்துருக்கேன். தேங்காய் இது கூட சேர்த்து அரைக்கும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இது கூட உப்பு, கொஞ்சமாக சோடாப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி போயிட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டு, ஏன்னா நம்ம மிக்சி ஜாரில் தான் அரைச்சிருக்கோம், அதனால் சூடாக இருக்கும். அந்த சூடு வந்து இல்லாமல் இருக்கிறதுக்காக ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டு நம்ம பணியாரம் சுடுறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். மாவு ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க. அவ்வளோதாங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம பணியாரம் சுடுறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கல் நல்லா சூடானதையும் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம பணியாரம் ஊற்றுறதுக்கு ஆரம்பிக்கலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்க. திருப்பும்போது அதுவாகவே வருது. எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ பணியாரத்தை எடுத்துக்கலாம். இதுக்கு சைடிஷாக தேங்காய் சட்னி இல்லைன்னா தக்காளி சட்னி செய்யலாம். அப்படியே இல்லைன்னா கூட தாளித்து விட்டு பணியாரம் சுடலாம்.
ரொம்ப ஹெல்த்தியானதும் கூடங்க. இது நைட்டே எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோம்னா காலையில் குயிக்காக ஒரு லஞ்ச் பேக் ரெடி பண்ணிடலாங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உன் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.